எல்லாம் வல்ல இறைவனின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கின்றோம். The winds of Islam நேயர்களுக்கு அன்றாட நிகழ்வுகள் மற்றும் அதன் பின்னணி குறித்து பல்வேறு காணொளிகளை வெளியிட்டு வருகிறோம். அந்த வகையிலே இப்பொழுது நாம் எடுத்திருக்கின்ற தலைப்பு, தாம்பரத்திலே நடைபெற்ற மனிதநேய மக்கள் கட்சியினுடைய ஆர்ப்பாட்டத்திலே காவல்துறையினரின் அத்துமீறல் குறித்து. இந்த சம்பவத்திற்கு முன்பு இதன் காரணங்களை பற்றி நாம் சற்று பின்னோக்கி பார்க்க வேண்டும். பாரம்பரியமிக்க மெட்ராஸ் கிறிஸ்தவ கல்லூரியினுடைய இடத்தை அது ஏற்கனவே நீதிமன்றத்தில் வழக்கு நிலுவையில் இருக்கும்போது தாம்பரம் மாநகராட்சி ஆணையாளராக இருக்கக்கூடிய அழகு மீனா ஐஏஎஸ் அவர்களுடைய உத்தரவின் பேரில் மாநகராட்சி அதிகாரிகள் அதில் சில அத்துமீறல்களை செய்ததாக தாம்பரம் மாநகராட்சியினுடைய கவுன்சிலர் மனிதநேய மக்கள் கட்சியினுடைய துணை பொதுச் செயலாளர் யாக்கூப் அவர்கள் ஒரு பிரச்சனையை மாமன்றத்திலே முன்னெடுக்கிறார். அவர் என்ன பேசினார் என்பது நமக்கு தெரியாது. ஆனால் அதற்கு பதிலளிக்கின்ற மாநகராட்சி ஆணையாளர் ஒரு மாமன்ற உறுப்பினரை சற்றும் மரியாதை இல்லாமல் நீ வா போ என்று ஒருமையில் பேசியிருக்கிறார். அதற்கான காணொளி இப்போது இதோ.
கொடுக்குறேன். மைக் தமிழ்ல பேசுங்க.
ஏங்க, இங்க பாருங்க. நீ வந்து அரசியல் அமைப்புக்கு சட்டத்துக்கு எதிராக
நீ போகலாம், நீங்க வச்சுக்காதீங்க மேடம். நீங்க வந்து சர்வதிகார.
நம்முடைய கேள்வி, பிரச்சனை எதுவாக வேண்டுமானாலும் இருக்கட்டும், யார் பக்கம் நியாயம் யார் பக்கம் அநியாய அநீதி என்றெல்லாம் அந்த அந்த விஷயத்திற்குள் நாம் போக விரும்பவில்லை. ஆனால் ஒரு ஐஏஎஸ் படித்த ஒரு மாநகராட்சியினுடைய ஆணையாளராக இருக்கக்கூடியவர் அந்த மாமன்றத்தினுடைய ஒரு உறுப்பினரை பொது சபையிலே அத்தனை பேர் முன்னிலையிலே பத்திரிகையாளர் முன்னிலையிலே ஒருமையில் பேசுகிறார் என்று சொன்னால் அவர் அவரிடம் புகாருக்கு வருகின்ற பொதுமக்களை எப்படி நடத்துவார் என்பதை இதன் மூலம் நாம் புரிந்து கொள்ளலாம். இது ஏதோ ஒரு பகுதியில் நடந்திருக்கின்ற ஒரு பிரச்சனை என்று நாம் கடந்து விட முடியாது. ஏன் இந்த காணொலியை நாம் வெளியிடுவோம் என்றால், stalin தலைமையிலான திமுக அரசு பொறுப்பேற்ற பிறகு ஆரம்பத்தில் கட்டுப்பாடாக இருந்த அதிகாரிகள் எல்லாம் இப்பொழுது கட்டுப்பாடு இழந்து ஒரு அதிகாரிகள் ராஜ்யமாக மாறி வருகிறதோ என்ற ஐயம் நம்மை போன்ற அரசியல் பார்வையாளருக்கு எழுகிறது. இதற்கு பல உதாரணங்களை சொல்லலாம்.
காவல்துறையாகட்டும் வருவாய்த்துறை ஆகட்டும் அதிகாரிகள் எல்லாம் தங்களுடைய அதிகாரத்தை தாங்களே முன்னெடுத்து தங்களை கட்டுப்படுத்துகின்ற ஒரு மக்கள் அரசு ஒன்று இருக்கிறதே என்று கருத்தில் கொள்ளாமல் தங்கள் இஷ்டம் போல் நடந்து வருகிறார்களோ என்ற ஒரு ஐயம் எழுகிறது. இப்பொழுது இந்த பிரச்சனையை முன்னிட்டு இவர் இந்த ஐஏஎஸ் அதிகாரியை இடமாற்றம் செய்ய வேண்டும், அவர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று புதன்கிழமை அன்று தாம்பரம் தாம்பரத்தில் மனிதநேய மக்கள் கட்சி விடுதலை சிறுத்தைகளும் இணைந்து ஒரு ஆர்ப்பாட்டத்தை அறிவிக்கிறார்கள். ஏறத்தாழ ஆயிரத்துக்கும் மேற்பட்ட ஆண்களும் பெண்களும் கூடி தங்களுடைய கண்டனங்கள் எழுப்பியிருக்கிறார்கள். இது அவர்களுடைய ஜனநாயக உரிமை. ஒரு ஜனநாயக ரீதியாக ஒரு அதிகாரியை, ஒரு தவறாக செயல்படக்கூடிய அதிகாரியை அதிகாரி மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கோருவது ஒரு அரசியல் கட்சியினோட கடமை. தங்களுடைய கூட்டணியில் இருக்கக்கூடிய ஒரு கட்சியினுடைய ஆர்ப்பாட்டத்திலே காவல்துறை நடந்து கொண்ட விதங்களை பாருங்கள்.
நில்லு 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 நில்லு, அப்படியே நில்லு, அப்படியே வா, கைதா வா, கைதா வா.
நில்லு தம்பி, நில்லு தம்பி, நில்லுங்க, அப்படியே நில்லு, நில்லு, அப்படியே நில்லுங்க. ஏங்க டிசி என்னங்க அவரு? டிசி என்னங்க அவரை அடிக்கிறாரு?
அவர் கை ஏய் அப்படியே வா, கைதா வா.
Mister Pavankumar, mister Pavankumar, mister Pavankumar, mister Pavankumar D C, இங்க பாருங்க, இங்க பாருங்க.
நான் கைது நான் கைதாகிறேன் வா.
நாங்க நாங்க பாருங்க, ஏங்க இதை அனுமதிக்க முடியாதுங்க. அவர் என்னங்க
அவர் வா வா, கைதா வா, கைதா வா, தலைவர் தலைவர் சொல்றாரு, கைதா வா.
யாருக்கா? மக்களுக்காக போராட்டத்தில் இருக்கோம். யாருக்காக நீங்க நிக்கிறீங்க? யாருக்காக நிக்கிறீங்க நீங்க? நான் கைதாகிறோம் சொல்லிட்டோம், கைதாகிறோம் சொல்றாங்க.
அவர் ஏன் சார் அப்படி பண்ணிட்டு இருக்காரு?
அவரே கருத்து பிடிச்சிருக்கிறாரு. Mister Pavankumar, mister Pavankumar, mister Pavankumar, down down, Pavankumar down down.
இங்க down. சரி வா வா, கைதாவா வாங்க,
என்ன அவரை அடிக்கிறாமா?
கைதாவோ வாருங்கள்.
சரி, ஒரு ஐபிஎஸ் ஆபீசர் அடிக்கிறாங்க. நாங்க எவ்வளவு அமைதியா இருக்கிறோம்.
அதாவது தடியடி நடத்திய டிசி அவர்களை வன்மையாக கண்டிக்கிறோம்.
பாருங்க, அங்க பாருங்க, அங்க பாருங்க.
எட்டாம் நிமிஷம் எட்டாம் நிமிஷம் வெளியே எடுப்பா. ஏ வெளியே அடியா.
யாருக்காக போலீஸ் அதை சொல்லுங்க நீங்க.
ஏய் எல்லாரும் ஊர.
இப்போது மனிதநேய மக்கள் கட்சியினர் சமீபத்திலே உங்களுக்கு எல்லாம் தெரியும், கவர்னர் மாளிகை முற்றுகை நடத்தினார்கள் சிறைவாசிகள் பிரச்சனைக்காக. அதற்கு முன்பு கோவையிலே கோவை மத்திய சிறை முற்றுகை போராட்டம் நடத்தினார்கள். இப்படி எத்தனையோ போராட்டங்களை அமைதியான வழியிலே காவல்துறையோடு ஒரு ஒத்துழைப்போடு நடத்தி முடித்திருக்கின்ற வேளையிலே இந்த ஆர்ப்பாட்டத்தில் மட்டும் இத்தனை பலப்பிரயோகம் செய்ய வேண்டிய தேவை என்ன வந்தது?
உயரதிகாரிகள் நினைத்திருந்தால் கட்சியினுடைய தலைமை நிர்வாகிகளை அணுகி அந்த கூட்டத்தை ஒழுங்குபடுத்துமாறு அவர்களுக்கு உத்தரவிட சொல்லியிருக்கலாம். இல்லை, போராட்டத்தை நடத்தியவர்களிடத்தில் தனியாக பேச்சுவார்த்தை நடத்தி ஒரு சுமூகமான முறையில் இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்தி முடித்திருக்கலாம். ஆனால் அவர்கள் அந்த பகுதியினுடைய துணை ஆணையாளர் இருக்கக்கூடியவர், அவருடைய தலைமையிலான காவல்துறையினர் அத்து அதை மிக வலுக்கட்டாயமாக ஆண்கள் மட்டுமில்லாமல் பெண்களையும் வலுக்கட்டாயமாக அந்த இடத்தை விட்டு அப்புற அப்புறப்படுத்துகின்ற காட்சிகள் எல்லாம் முகநூல் முழுவதும் பரவியிருக்கிறது. இதில் நாம் கேட்க விரும்புவது, இது மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசா அல்லது அதிகாரிகள் அரசா? கடந்த ஆட்சி அதில் இருந்த தவறுகள் எல்லாம் பார்த்து இனி இது போன்ற தவறுகள் நடக்காது என்ற நம்பிக்கையுடன் தான் ஒரு ஒட்டுமொத்த தமிழ் உலகமும் முந்தைய ஆளுங்கட்சியை புறக்கணித்து இந்த ஆட்சியை கொண்டு வந்தார்கள். முதல்வர் அவர்கள் தன்னுடைய பதவியேற்ற நேரத்தில் கூட அவர் சொன்னார், முழுமையாக சட்டம் ஒழுங்கை நான் கண்காணிப்பேன், நான் கவனிப்பேன், எந்த தவறுகளுக்கும் இடம் கொடுக்க மாட்டேன் என்று ஒரு வாக்குறுதி அளித்திருக்கிறார். இப்பொழுதும் இந்த சமூகம் அவர் மீது நம்பிக்கை வைத்திருக்கிறது. மனிதநேய மக்கள் கட்சி தலைவர் கூட தமிழக அரசிற்கு அழுத்தங்களை கொடுத்திருக்கிறார், உடனடியாக இரண்டு அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று. அப்படி தவறும் பட்சத்தில் அவருடைய தலைமையிலான நிர்வாக குழு அடுத்த கட்டத்தை அறிவிக்கும் என்று சமீபத்தில் ஒரு செய்தி வந்திருக்கிறது. அந்த அளவுக்கு போக விடாமல் முதல்வர் அவர்கள் உடனடியாக இது போன்ற தவறு செய்யும் அதிகாரிகள் மீது கடுமையான நடவடிக்கை எடுப்பதோடு, இது ஒரு தமிழக மா தமிழ் தமிழ்நாடு என்பது ஒரு காவல்துறை மாநிலமாக ஆகிவிட, ஒரு போலீஸ் ஸ்டேட்டாக ஆகிவிடாமல் அதனை கட்டுப்படுத்துவார் என்று தமிழ் சமுதாயத்தினுடைய சார்பாகவும் உங்களுக்கு வாக்களித்த MUSLIM சமூகத்தின் சார்பாகவும் நாம் வேண்டுகோளை வைத்து இந்த நிகழ்ச்சியை நிறைவு செய்கிறோம். நன்றி.